அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை தமிழர்களுக்கு தேவையான ஒன்றை செய்யுதா அப்படின்னா கிடையாது. எந்த அரசியல் கட்சிகளுமே தமிழர்களுக்கு தேவையானதை இதுவரை செய்தது கிடையாது. ஏனென்றால் தமிழ்நாட்டில் வேற்று மொழியினர்கள், அதாவது வடவர்கள், அண்டை மாநிலங்களில் இருப்பவர்களுக்கு தான் பல சலுகைகளை வழங்குகின்றது. குறிப்பாக தமிழக அரசியல் அதிகாரத்தில், குறிப்பாக திராவிட கட்சிகளில் 100க்கு 40 விழுக்காட்டினர் வேற்றுமொழியினர் இருக்கிறார்கள், மற்ற இனக்குழுவினர் இருக்கிறார்கள். ஏன் இந்த நிலை வந்தது என்றால் நம்முடைய அரசியல் அதிகாரம் தமிழர் கையில் கிடையாது. இது அனைவரும் அறிந்த ஒன்று. இதற்கு மாற்றாக தமிழ்தேசியம் என்ற ஒரு உணர்வெழுச்சி தமிழர்களிடையே தோன்றியது. எப்பொழுது என்றால் ஈழத்தில் இனப்படுகொலை நடந்த பிறகு இது எழுச்சி உறுகிறது. இதை சில நபர்கள் தவறாக பயன்படுத்தி கொண்டு, குறிப்பாக சீமான் போன்ற நபர்கள் இதை அவர்களுடைய தன்னலத்திற்காக பயன்படுத்தி கொண்டு அவர்கள் வளர்ச்சி அடைந்து விட்டார்கள். தற்பொழுது கைக்கூலி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த தமிழ்தேசியம் என்பதுதான் தமிழகத்தின் எதிர்காலத்திற்காக தமிழர்கள் அனைவரும் கண்டிப்பாக அறிந்து கொள்ள வேண்டும். சரி, இந்த தமிழ்தேசியம் என்பது வளர வேண்டும் என்றால் அதற்கு நாம் எதை முன்னெடுப்பாக முதன்மையான காரணியாக கொள்ள வேண்டும் என்றால் மொழி தூய்மை என்பதை நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது தம் இனத்தவரே தலைமை பொறுப்பில் அமர வேண்டும் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் இந்த தமிழ் தேசியவாதிகளில் பெரும்பாலானோர் தற்பொழுது என்ன செய்து வருகிறார்கள் என்றால், இன தூய்மை மட்டும் இருந்தால் போதும், மொழி தூய்மை என்பது தேவை கிடையாது என்ற ஒரு கருத்தாடல்கள் அவர்களிடம் இருந்து வருகிறது. ஆனால் இங்குதான் நாம் ஒன்றை தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். மொழி தூய்மையும் வேண்டும், இனத்தலைமை அதாவது இன தூய்மையும் வேண்டும். இரண்டும் இருந்தால் மட்டும்தான் தமிழ்தேசியம் என்ற ஒரு கனவு எதிர்காலத்தில் கண்டிப்பாக மலரும். இல்லை என்றால் ஏதாவது ஒன்றை நாம் விட்டோம் என்றால் கூட ஒரு கண்ணை நாம் குத்தி கொண்டதற்கு சமமாக அமைந்துவிடும். எதற்காக நான் மொழி தூய்மையை மீண்டும் வலியுறுத்துகிறேன் என்றால், ஒரு இனத்தின் ஆணிவேராக இருப்பது எதுவென்றால் அது மொழிதான். ஒரு மொழி ஒரு இனத்தினுடைய அடையாளம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாம் தமிழர்கள் என்று நாம் எதை அடையாளமாக வைத்துக் கொள்கிறோம்? மொழியைத்தான் அடையாளமாக வைத்து நாம் தமிழர்கள் என்று சொல்கிறோம். ஏனென்றால் தற்பொழுது அறிவியல் முறைப்படி மனிதர்களுக்கு ஒவ்வொரு இடத்தில் உள்ள மனிதர்களுக்கு எதை அவர்கள் குறிப்பிடுகிறார்களோ அதை நாம் அடையாளமாக வைத்துக் கொள்ளலாம். அதை விட்டுவிட்டு எதனால் நாம் தமிழர்கள் என்று வைத்துக் கொள்கிறோம் என்றால் நம்முடைய மொழியைத்தான் அடையாளமாக வைக்கிறோம். அப்படி என்றால் அந்த மொழியானது தூய்மையானதா என்பதை நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். எதற்காக நான் மீண்டும் கூறுகிறேன் என்றால், எதிர்காலத்தில் ஒரு வேளை நாம் தமிழ் தேசியத்தை நோக்கி நகரும் பொழுது எதிரிகளால் கண்டிப்பாக நான் இந்த கேள்வி முன்வைக்கப்படும். நீங்கள் தமிழர்கள் என்று சொல்கிறீர்களே, உங்களுடைய மொழியில் தூய்மை இருக்கிறதா? இந்த தமிழ் மொழி என்பதே சமஸ்கிருதத்திலிருந்து இல்லை அல்லது மற்ற மொழிகளிலிருந்து உருவாகியது என்று அவர் ஒரு கருதுகோள் வைப்பார்கள். ஏனென்றால் நம் மொழியில் தூய்மை பேணவில்லை என்றால் மற்ற மொழிகளின் சொற்கள் நம் மொழியில் இருக்கும் பொழுது அவர்கள் எளிதில் நம்மை திசை திருப்பதற்கு வாய்ப்புள்ளது. இன்றளவும் கூட தமிழ் பல வகையான வடமொழி சொற்கள் இருப்பதால் தமிழ் என்ற மொழியே சமஸ்கிருதத்தின் துணையின்றி இயங்காது என்று அவர்கள் தம்பட்டமடித்துக் கொண்டு திரிகிறார்கள். இப்படி நம்முடைய எதிர்கால தலைமுறையினருக்கு அவர்கள் இது போன்ற கேள்விகளை தொடுக்கும் பொழுது நம்மவர்களுக்கு நம் மொழியின் மீதான நம்பிக்கையை இழக்கக்கூடும். அப்படி இழந்துவிட்டால் தமிழர் என்ற ஒரு இனமே இந்த புவிக்கோளில் இல்லை என்ற எண்ணத்திற்கு அவர்கள் தள்ளப்படுவார்கள். தள்ளப்படும் பொழுது அவர்கள் இயல்பாகவே அந்த தமிழ்தேசியம் என்ற அந்த இலக்கை கைவிட்டுவிட்டு அனைவரும் இந்தியர், அனைவரும் மனிதர்கள் என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு தமிழர்களின் தனித்துவ தன்மையை அவர்கள் இழந்துவிட்டு மற்றவர்களுக்கு அடிமையாக மீண்டும் செயல்படத் தொடங்கிவிடுவார்கள். எனவே தான் நான் முதலில் மொழி தூய்மை வேண்டும் என்கிறேன். எப்பொழுது ஒருவனுக்கு அவனுடைய மொழியை பற்றிய உண்மையான வரலாறும் அந்த மொழியின் உயர்வும் குறித்த விழிப்புணர்ச்சி எழுகிறதோ அப்பொழுது அவன் தலைநிமிர்ந்து நடப்பான். அவனுக்கான தன்னம்பிக்கை கூடும். அப்படி தன்னம்பிக்கை கூடினால் எப்பேற்பட்ட இடையூறுகள் வந்தாலும் அவன் அதை எதிர்த்து நிற்பான் என்பதுதான் இங்கு உண்மையாக நாம் கருதக்கூடியது. அதற்கு நான் ஒரு வரலாற்றை கூறுகிறேன். யூதர் இனம் என்ற ஒரு இனம் உலகளவில் ஒரு கையடக்க நிலம் கூட இல்லாத அளவில் அவர்கள் சுற்றித் திரிந்தார்கள். அவர்கள் வரலாற்றை நோக்கினீர்கள் என்றால் பல நூற்றாண்டுகள் அவர்கள் ஒவ்வொரு நாட்டினர்களாலும் துரத்தி அடிக்கப்பட்டார்கள், அடிமையாக்கப்பட்டார்கள். அவர்கள் அடைந்த இன்னல்கள் கொஞ்ச நஞ்சம் என்று அதை நாம் வரலாற்றை சென்று படித்து பாருங்கள். அவர்களை உலக நாடுகளில் இருந்தவர்கள் எப்படியெல்லாம் விரட்டி அடித்தார்கள், கொடுமைப்படுத்தினார்கள் என்பதை உங்களால் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் அவர்கள் இவ்வளவு அடிமைப்படுத்தப்பட்டும் சென்ற இடங்களில் அவர்களுடைய மொழியை விட்டுக் கொடுக்கவில்லை. அந்த மொழியை தூய்மையாக அவர்கள் பேணி வந்ததன் காரணமாக அந்த இனமானது எந்த இடத்தில் இருந்தாலும், உலகளவில் பல இடங்களில் பரவி இருந்தாலும் அவர்களை ஒன்றிணைக்க அந்த மொழியானது அவர்களுக்கு உதவியது. இன்றளவும் அந்த மொழியை பாதுகாத்ததன் விளைவாக, குறிப்பாக அவர்களுடைய வரலாற்றை நோக்கினால் இஸ்ரேல் என்ற பகுதி இங்கிலாந்து நாட்டின் உதவியுடன் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அப்பொழுது அவர்கள் முதலில் செய்தது என்ன தெரியுமா? அவர்களுடைய மொழியான ஹீப்ரு மொழியை மீண்டும் அவர்கள் வளர்த்தெடுத்ததுதான். அவர்கள் சென்ற இடங்களில் அடிமையாக்கப்பட்டாலும் அவர்கள் குடும்பங்களில், அவர்களுடைய வீடுகளில் அந்த மொழியானது பாதுகாக்கப்பட்டது. அவர்களுடைய அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட்டது. அந்த கடத்தப்பட்டதன் விளைவாக எத்தனை தலைமுறைகள் கடந்தாலும் அவர்கள் தான் யூதன் என்பதை அறிந்து கொள்ள அந்த மொழியானது அவர்களுக்கு உதவியாக இருந்தது. அவர்கள் மீண்டும் அவர்களுக்கான ஒரு இடம் கிடைத்தவுடன் அந்த மொழியைத்தான் முதலில் பாதுகாத்து அதை மெருகேற்றினார்கள். அதன் விளைவாக இன்றளவும் அந்த ஹீப்ரு என்ற மொழியை அவர்கள் விட்டுவிடாமல் அவர்களுடைய அடுத்த தலைமுறையினருக்கு கடத்தி வருகிறார்கள். இன்று உலகின் வல்லரசுகளுக்கே அறைகூவல் விடுக்கும் அளவிற்கு அவர்கள் அறிவியல் தொழில்நுட்பத்தில் வளர்ந்திருந்தாலும் அவர்களுடைய அந்த மொழியை இன்றளவும் விட்டு கொடுக்கவில்லை. அவர்களுக்கு ஆங்கில மோகம் வந்து ஆங்கிலத்தை அவர் கையில் எடுக்கவில்லை. எந்த ஒரு மொழியையுமே அவர்கள் அவர்களுடைய மொழியாக ஏற்றுக்கொள்ளவில்லை. இதன் விளைவாகத்தான் அவர்கள் இன்றளவும் உலக அளவில் ஒரு தலைமையிடத்தை எட்டியிருக்கிறார்கள். ஆனால் தமிழர்கள் அதைவிட பன்னெடுங்காலம் உயர்ந்த மொழி மரபை கொண்ட வரலாற்றை கொண்ட ஒரு மொழியை தன்னகத்தே கொண்டிருக்கிறார்கள். யூதர்களை விட பன்னெடுங்கால வரலாற்றையும் ஒரு தூய்மையான உயர்ந்த மொழியையும் கொண்ட ஒரு இனம். அவர்கள் தன்னுடைய மொழியை ஏன் இப்படி இழிவாக கருதுகிறார்கள் என்று தெரியவில்லை. ஒருவேளை தூய்மையான நடையை எவராவது எடுத்துரைத்தாலும் அதை இழிவுபடுத்துவதே அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. என்ன சொல்கிறார்கள் என்றால், மொழி என்பது ஒரு கருவி மட்டுமே, அதாவது நம்மளுடைய கருத்துக்களை பகிர்வதற்குள்ள கருவிதான் மொழி. எனவே எந்த மொழியை வேண்டுமானாலும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று நமக்கு அறிவுரை வழங்க தொடங்கிவிட்டார்கள். ஏன் உலக அளவில் பல அரிய கண்டுபிடிப்புகளை பல கருவிகளை கண்டுபிடித்த யூதனுக்கு தெரியாதா மொழி என்பது ஒரு கருவி என்று? அவன் ஏன் இன்றளவும் அவனுடைய மொழியை அவன் பேணி பாதுகாத்து வருகிறான்? ஏனென்றால் மொழி என்பது ஒரு இனத்தின் ஆணிவேர், அது ஒரு மரபு தொடர்ச்சி என்பதை அவன் அறிந்து வைத்ததன் விளைவுதான் அவன் இன்றளவும் அதை பாதுகாத்து வைத்திருக்கிறான். ஆனால் மூட தமிழர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், ஆங்கில மோகத்திலும் வடமொழி அடிமைத்தனத்திலிருந்து இன்றளவும் மீறாமல் அடிமைகளாகவே வாழ்ந்து வருகிறார்கள். நீங்கள் பாருங்கள், இன்றளவும் கூட ஒரு திருக்கோயில்களில் சென்று நீங்கள் ஒரு இறை வழிபாட்டுக்கு செல்லும் பொழுது, நீங்கள் ஏதாவது ஒரு வழிபாடு நடத்தும் பொழுது அங்கு தமிழில் வழிபாடு இருக்கிறதா என்றால் இல்லை. ஒருவேளை தமிழில் வழிபாடு செய்யப்படும் என்று அங்கு எழுதி வைத்திருந்தால் கூட, விளம்பரப்படுத்தப்பட்டிருந்தால் கூட, நீங்கள் அங்கு சென்று தமிழில் வழிபாடு செய்ய சொன்னால் உள்ளே இருக்கும் பார்ப்பனன் என்ன செய்கிறான் என்றால், தமிழ் மொழி அவன் வாயில் வருவதை அவன் விரும்புவது கிடையாது. அவனுடைய மொழியான வடமொழியைத்தான் அவன், அதாவது சமஸ்கிருத மொழியைத்தான் அவன் தூக்கி பிடித்து கொண்டு அதையே மந்திரமாக சொல்கிறான். நீங்கள் அதற்கு மாறாக ஒரு சொல் சொன்னால் கூட அவன் உங்களை விரட்டியடிப்பான். அந்த அளவிற்கு அவனுக்கு அவனுடைய மொழி மேல் பற்று இருக்கிறது. ஆனால் கையில் இருக்கும் பணத்தை வாரி இறைத்து கோயில் கட்ட நிலம் கொடுத்து இன்றளவும் கூட கோயில் உண்டியலில் தன்னுடைய செல்வங்களை கொண்டு கொட்டும் அளவிற்கு உள்ள தமிழர்கள் தம்முடைய மொழியை அவன் இழித்துரைக்கிறான் என்பதை அறிந்து கொள்வதில்லை. ஏனென்றால் இவர்களுக்கு மொழி என்பதன் உண்மை வரலாறோ மொழியை பற்றிய புரிதலோ கிடையாது. அந்த அடிமைத்தனத்திலேயே தம்முடைய மொழியை விட்டுக் கொடுக்கிறார்கள். மாற்று மொழியினருக்கு இடம் கொடுத்துவிட்டு தற்பொழுது அரசியல்வாதிகள் தான் பொறுப்பானவர்கள் எல்லாவற்றுக்கும் என்று ஒரு கூச்சல் போட்டுக்கொண்டு குறை கூறிக்கொண்டே திரிகிறார்கள். அரசியல்வாதிகள் இங்கு நல்லவர்கள் என்று யாரும் கூறவில்லை. ஆனால் மக்கள் எப்படி இருக்கிறார்களோ அதற்கு தகுந்தாற் போல்தான் அரசியல்வாதிகள் அவர்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்வார்கள். மக்கள் என்று தம்முடைய தேவைகளுக்காக குரல் கொடுக்கிறார்களோ அப்பொழுது அரசியல்வாதிகள் அவர்களாகவே மாறிவிடுவார்கள். அதுபோல்தான் தமிழர்கள் அனைவரும் தமிழ் மொழியை, குறிப்பாக தூய்மையான தமிழ் மொழியை வழக்கத்தில் கொண்டு வருவதற்கு செயலாற்ற வேண்டும். அதற்கு பல வகையில் தமிழர்கள், தமிழ் முன்னோர்கள் பல நூல்களை யாத்திருக்கிறார்கள். அந்த நூல்களை வாங்கி படித்தோ அல்லது இன்று வலையொலியில் பல வகையான காணொளிகள் தூய்மையான தமிழ்நடையை போற்றும் விதமாக அமைந்திருக்கிறது. அவற்றை பார்த்து தன்னுடைய அறிவை வளர்த்து கொண்டு தூய தமிழ்நடையை மீண்டும் நாம் புழக்கத்திற்கு கொண்டு வந்து நம்முடைய அடுத்த தலைமுறைக்கும் கடத்தி தமிழக மண்ணில் தமிழ் தேசியம் என்ற ஒரு முன்னெடுப்பு நிகழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த காணொலியை ஒரு விழிப்புணர்வு பதிவாக ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.